இந்த ஆம்பளை பசங்களுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் பிஸ்னஸ் தான் பண்ணுவேன்னு அடம் பிடிக்கிறீங்க. உங்களுக்கு பிஸ்னஸுக்கான ஜாதகம் இருந்தால் மட்டும்தான் பிஸ்னஸ் செட் ஆகும். இல்லை நான் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்ட்டு நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப டிலேனஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ மோரோவர் மன பொருத்தம் பாருங்கள், கிரக பொருத்தமும் பாருங்கள். நம்ம ஏஎல்பி முறையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப துல்லியமாக சொல்லுவோம், இந்த வருஷம் உனக்கு நல்லா இருக்கும், அடுத்த வருஷம் நல்லா இருக்காதுன்னு. ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தருக்கு நல்லா இருந்தால் கூட போதும், மேனேஜ் பண்ணிக்கலாம். ரெண்டு பேருக்குமே நெகட்டிவாக இருக்குன்னா நாங்கள் கிளியராக சொல்லிடுவோம், ஒரு வருஷம் ரெண்டு பேரும் பேசிக்காதீங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லை நீ கொஞ்ச நாள் ஃபாரினில் போய் வேலை பார்க்குறியா, வேலை பாரு. ரெண்டு பேரும் வாயை எப்படி கம்மி பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்கள் மேரிட் லைஃப் நல்லா இருக்கும்னு. கல்யாணமும் பார்த்தீங்கன்னா என்ன மேரேஜ் அப்படின்றது நம்ம சொல்லுவோம். இப்போ யூஸ்வலாக நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு தசை, கேது தசை, ராகு நட்சத்திர புள்ளிகள்லாம் போகும்போது பிரச்சனைக்குரிய திருமணம் அப்படின்றது நடக்கும். அதாச்சும் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இல்லை அரேஞ்ச் மேரேஜா, தெரிஞ்ச பொண்ணா, எந்த இடத்துலேருந்து அலையன்ஸ் வரும்ன்றத ரொம்ப துல்லியமாக நம்ம ஏஎல்பி முறையில் கண்டிப்பாக என்னால் சொல்ல முடியுங்க.